thirumavalavan தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் கேண்டிடேட்பா அப்படின்னு நம்ம சொன்னா நம்புற மாதிரி இல்லையே, அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லையே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரும். ஆனா அதே கட்சியை சேர்ந்த ஒருவர் இதே வார்த்தையை கூறியிருக்கிறார் அப்படின்னு ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. இது விசிக மற்றும் திமுகவினராலேயே அதிகம் பகிரப்பட்டு கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. அந்த வீடியோல என்ன இருக்கு, உண்மையா பொய்யா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு vanniyarasu கூறியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. vanniyarasu அப்படி பேசினாரா, என்ன நடந்தது அப்படிங்கறதனுடைய முழு விவரத்தையும் எங்களுடைய டீம் ஆராய்ந்திருக்கிறாங்க. அதனுடைய ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் தான் இதனுடைய நீட்சியாக இருக்க போகிறது. திமுக கூட்டணியில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக விசிக தொடர்ச்சியாக அங்கம் வகித்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கப்பட்ட நிலையில் நான்கு இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் விழுப்புரம், சிதம்பரம்னு போட்டியிட்ட இரு இடங்கள்லையும் விசிகா வெற்றி பெறாங்க. இதனால மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக விசிகா உருவெடுக்குது. தற்போது திமுக விசிகா கூட்டணியை முன்வைத்து அரசியல் களத்தில் தொடர்ந்து விவாதங்கள் நடந்து வருது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவுடன் கூட்டணி தொடரும் அப்படின்னு திருமாவளவன் திட்டவட்டமா அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமாவளவன் தான் விசிகாவின் முதல்வர் வேட்பாளர் என விசிகா துணை பொதுச் செயலாளர் vanniyarasu பேசியதாக ஒரு வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரலானது. இதை பகிர்ந்த அட் பிரதீப் மெசேஜ் அப்படிங்கிற எக்ஸ் வலைத்தள பயனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமாதான் முதல்வர் வேட்பாளர் vanniyarasu, அதே போல அட் mk stalin போட்டு இரவு வணக்கம் ஐயா அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காரு. பிரியங்கா ஸ்மைல் ஜீரோ ஒன் அப்படிங்கிற எக்ஸ் வலைத்தள பயனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமாதான் முதல்வர் வேட்பாளர் vanniyarasu அட் திருமா அபிஷியல், இது அவர் தனிப்பட்ட கருத்து, இதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்ற போலையும், அதே போல mk stalin இவனுக்கும் ஆதவ மாதிரி ஒரு பாயாசத்தை போற்ற வேண்டியதான் அப்படின்னு ஸ்டாலின் சொல்வது போலவும் அவர் தன்னுடைய மெசேஜை டைப் பண்ணி அதுல வச்சிருக்காரு. அதே போல இன்னும் சில எக்ஸ் பயனர்களும் இந்த வீடியோவை பகிர்ந்து அதே கருத்தை முன் வச்சிருக்காங்க. அதாவது அண்மையில் நடந்த திமுக விசிக கூட்டணி சர்ச்சைகளை முன்வைத்து vanniyarasu இவ்வாறு பேசியதாக வீடியோ நெட்டிசன்களால் சமூக வலைதளங்கள்ல வைரலாக்கப்படுது. வைரல் வீடியோ தொடர்பான கூற்று உண்மையா அப்படிங்கிறத ஆராய நம்ம டீம் களத்துல இறங்குனாங்க. பத்தொன்பது வினாடிகள் ஒளிபரப்பாகக்கூடிய இந்த வீடியோவை ஃபுல்லா பாக்குறோம். அதுல நெறியாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு விசிக முதல்வர் வேட்பாளராக திருமாவளவன் இருப்பார் அப்படின்னு வச்சுக்கலாமா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அதற்கு vanniyarasu அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல, எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்களை முதல்வர் வேட்பாளராக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முன்னெடுப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பிட்ட வீடியோவை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் முறையில தேடிய போது ஐபிசி தமிழ் யூடியூப் சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வெளியிட்ட வன்னியரசுடனான நேர்காணல் வீடியோ கிடைக்குது. பதினேழு புள்ளி ஒரு நிமிடம் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நாங்க ஃபுல்லா கேட்டோம். அதற்கு பிறகு திருமாவளவனை முதல்வராக்க வேண்டும் என்ற குறிக்கோள் உள்ளதா அப்படின்னு நெறியாளர் கேட்கிறார். அதற்கு vanniyarasu, எங்களுக்கு எங்கள் தலைவரை முதல்வராக்க வேண்டும், நாங்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் அப்படிதான் நாங்க நினைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும் தேர்தலை இலக்கு வைத்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு முன்வைக்கும் கேள்விக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருமாவளவனை முதல்வர் வேட்பாளராக முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதன் தொடர்ச்சியாக ஆனா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுகவோடு கூட்டணியில் இணைந்து செயல்படுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருமாவளவனை முதல்வர் வேட்பாளர் என vanniyarasu அண்மையில் எங்கேயாவது பேசியிருக்காரா அப்படின்னு நாங்க சர்ச் பண்ணி பார்த்தப்போ அப்படி எதுவுமே கிடைக்கல. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடன் தான் கூட்டணி என விசிக தலைவர் திருமாவளவன் பேசிய வீடியோ கிடைச்சது. அதே போல டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி vanniyarasu புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியும் கிடைத்தது. அதுல சட்டமன்றத்தில் விசிக இரட்டை இலக்கத்தில் நுழைய வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எண்ணம், குறைந்தபட்சம் இருபத்தைந்து இடங்களாவது கேட்டு பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி திருமாவளவன் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு vanniyarasu எங்கேயும் சொன்னதாக அதிகாரப்பூர்வ தகவல் எதுவுமே இல்லை. அதற்கான வீடியோ ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. சமூக வலைதளங்கள்ல பரவி வருவது பழைய வீடியோ, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எடுக்கப்பட்ட வீடியோ, அதுலயும் ஒரு குறிப்பிட்ட போர்ஷனை கட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இதன் மூலமா சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி கொண்டிருக்கக்கூடிய இந்த வீடியோ பேக் அப்படின்றது தெரிய வருது.